ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவில் கைபேசிகளை உற்பத்தி செய்வதை அமெரிக்க அரசு விரும்பவில்லை, அதிபர் டிரம்ப் பேச்சு. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை மீண்டும் செயல்படுத்துவது குறித்து பேச்சு நடத்த விருப்பம், இந்தியாவுக்கு பாகிஸ்தான் அரசு கடிதம் எழுதியுள்ளதாக தகவல். சட்ட முன்வரைவுகள் மீது முடிவெடுக்க ஆளுநர்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியுமா? உச்சநீதிமன்றத்திடம் விளக்கம் கோரினார் குடியரசுத் தலைவர். ஆளுநர் விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்திற்கே அறைகூவல் விடும் வகையில் நடுவண் அரசு செயல்படுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம். கடலூரில் தனியார் ஆலை கொதிகலன் வெடிப்பு விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு வழங்க அன்புமணி வலியுறுத்தல். தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்வதாக ஓ பன்னீர்செல்வம் அறிவிப்பு. சென்னை வந்த அமித்ஷா அழைக்காதது வருத்தமளிப்பதாக விளக்கம். பாகிஸ்தானுடனான போர்ச்சூழலின் போது அனைத்து செயற்கைக்கோள்களும் துல்லியமாக செயல்பட்டதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தகவல். காவல் அதிகாரி வருண்குமார் வழக்கில் Seeman முன்னிலை ஆகாததற்கு திருச்சி நீதிமன்றம் கண்டனம். இதுதான் கடைசி வாய்ப்பு என எச்சரிக்கை. தொகுதி இரண்டு தேர்வு முடிவுகளை இணையதளத்தில் வெளியிட்டது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம். கனியாமூர் தனியார் பள்ளி கலவர வழக்கு ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைப்பு. ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்தில் முன்னிலை.